போமா, போய் பூ எடுத்து போடு.
நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா? 24 வருஷம் ஆச்சு ஐயா நம்மளை விட்டு போய். இப்படி இருந்தாலும் இப்படிப்பட்ட ரசிகர்கள் தான் இருக்கும்போது அப்பா நம்ம கூட தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாருங்கிற நம்பிக்கையோடு தான் நாங்களாம் இருக்கோம். ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் அவரோட ஞாபகம் ஜாஸ்தி வருது. அதே மாதிரி அரசாங்கமாக இருக்கட்டும், ரசிகர்கள் வந்து லட்சக்கணக்கான ரசிகர்களாக இருக்கட்டும், எல்லாருமே அப்பா மேலே வச்சிருக்க பிரியமும் பாசமும் அந்த காரணத்தால் தான் இன்றைக்கி வந்து இப்படி ஒரு கூட்டம். இன்றைக்கி அவர் படங்கள் கூட வந்து அப்படி போகுது. அதுக்காக வந்து ரசிகர்களுக்கெல்லாம் வந்து நன்றி சொல்ல கடமை போட்டிருக்கோம். ஏன்னா ஒவ்வொருத்தர் வீட்டில் வந்து நடிகர் திலகம் வந்து ஒரு குடும்ப குடும்ப நண்பர், குடும்ப அண்ணனாக, குடும்ப அப்பாவாக தான் வந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்கன்னு தான் சொல்ல முடியும். அந்த வகையில் எங்கள் அண்ணன் இல்லம், எங்கள் குழந்தைங்க எல்லாருமே வந்து ரொம்ப கொடுத்து வச்சுருக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் ப்ரெஸ் மீடியா எல்லாருமே வந்து இன்றைக்கி காலையிலேருந்து அப்பா வந்து அப்படி கவர் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அதே தான், அதுதான் நான் சொல்ல முடியும். நான் சிவாஜி அவர்கள் உங்கள் எல்லாரும் இல்லத்துலையும் இருந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறாருங்க தான். நேற்று கூட வந்து மதுரையில் அகில இந்திய சிவாஜி மன்றமும் மதுரை சிவாஜி ஃபைன் ஆர்ட்ஸ் ரெண்டு பேரும் கலந்து திருவிளையாடலோட வைர விழா நடத்துகிறாங்க. நேற்று நல்லா ஆயிரக்கணக்கான வந்து ஐயாவோட ரசிகர்கள் அத்தனை பேரும் வந்து அந்த ஃபங்க்ஷனை வந்து ஒரு கோலாகலமாக நடந்துச்சு. அதுக்கு வந்து இங்கே நின்றுருக்க இதயங்கள், அப்பா இதயங்கள் தான் கூப்பிடுவாங்க எல்லாரையும். அவங்க எல்லாருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நீங்கள் அப்பா மேலே பாசம் வச்சுருக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதுதான் நான் என்ன சொல்ல முடியும், நான் ஐயா விட்டுட்டு போன ஆக்சிஜன் தான் நாங்களாம் சுவாசிச்சுட்டு இருக்கோம். அதுதான் இந்த ரசிகர்கள் எல்லாம். ரொம்ப சந்தோஷம், நன்றி. Thank you brother, thank you, thank you, thank you very much, thank you.
ஃப்ரண்ட்ல தானே இருக்கீங்க, கேமரா கொஞ்சம் இறங்குங்க.
Boys எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் வாங்க, ஒரு நாள் வீட்டுக்கு கூப்பிட்றேன் எல்லாரையும். ஓகே, யங்ஸ்டர்ஸ் நிறையா இருக்கீங்க. மீட் பண்ணவங்க இருக்கீங்க, மீட் பண்ணாம இருக்கீங்க. எல்லாரும் வாங்க.
ஃப்ரண்ட்ல தான் நினைக்கிறேன், இறக்கணா?
அந்த
தம்பி ஓரமாடா.
நீங்க அப்புறமா என்ன பண்ணலாம்னா அந்த க்ளோஸ் எடுத்து நடுவில் போடலாம். கரெக்டா இருக்கும்.
தான் நடிக்கப் போகும் பராசக்தி
போன வருஷம் அண்ணன் சிஎம் ஸ்டாலின் ஐயா வந்து இதை ஓப்பன் பண்ணி விட்டார்.
திரைப்படத்தில் சிவாஜி கணேசனுக்கு கதாநாயகனாக நடிக்க வேண்டும் என்று தீர்மானித்தார். புது முகங்களை கதாநாயகனாக போட்டு படம் எடுக்க பல எதிர்ப்புகள் வந்த நிலையிலும் எந்த சிவாஜி கணேசனை தான் பராசக்தியில் நடிக்க வைக்க வேண்டும் என உறுதியாக இருந்தார்.
3 வருஷமா வரிசையா வந்து அண்ணன் முதலமைச்சர் வந்து வந்து எங்களை வந்து அப்பா சிலைக்கு மாலை போட்டு பெருமைப்படுத்தி, அப்புறம் இந்த
கிருஷ்ணன், பஞ்சு ஆகிய இருவரும் தான் இப்படத்திற்கு இயக்குநர்கள். முத்தமிழறிஞர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் திரைக்கதை வசனம் எழுதினார். நீளமான மற்றும் ஆழமான வசனங்களும் சிவாஜி கணேசனின் ஒற்ற நடிப்பும் ஒரே படத்தில் அவருக்கு மாபெரும் கலைஞன் அந்தஸ்து கொடுத்தது.
ஒரு பதிவு வந்து அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் தான் வந்து வெளியிட்டாங்க.
கலைஞரின் வசனங்களை உச்சரித்ததால் திரைப்படம் வெளியான ஒரே நாளில் உச்சத்திற்கே சென்றார் சிவாஜி கணேசன். இப்படம் பல திரையரங்குகளில் 160 படங்கள் ஓடி சாதனை படைத்தது.
இந்தியா போர் நடக்கும்போது அப்போ லால் பகதூர் சாஸ்திரி ஐயா தான் வந்து பிரைம் மினிஸ்டராக இருந்தார். அந்த டைமில் வந்து ஐயா வந்து இருக்கிற திரையுலகத்தினர் அத்தனை பேரையும் கூட்டிகிட்டு போய் நன்கொடை கொடுத்தாங்க. நம்ம திரையுலகம் சார்பாக, தென்னிந்திய திரையுலகம் சார்பாக லால் பகதூர் சாஸ்திரி கையில் வந்து நன்கொடை கொடுத்தாங்க. ஏன்னா வந்து அப்போ வந்து இந்தியா சைனா போர் நடந்தது. I think 60, 60, 60. சிஎம், பழைய சிஎம் இருக்காங்க. டைரக்டர் ஸ்ரீதர், மணிமாலா, தேவிகா அம்மா, எப்படி வாப்பா எல்லாருமே ரெண்டு பேரும் அவார்டு வாங்குறது அட்டகாசமா பராசக்தியில ஃபர்ஸ்ட் ஷாட்.
படிக்கட்டில் விழுந்துட போறீங்க, பார்த்து கீழே இறங்குங்க.
ஒரு படி கீழே ராஜு, எப்பா யாராவது ஒரு போட்டோ எடுத்து கொடுப்பாங்க. தம்பி.
முடிச்சது எனக்கு தான் தெரியும்.
ஆமாண்ணா, எடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். நீயும் பார்க்கல, நானும் பார்க்கல. ஆனா வேணும் வச்சாங்க உன்னை.
நான் வேணாம், நீ
எல்லா கேமராலையும் ஜூம் ஒரு ஆப்ஷன் இருக்குண்ணா. எல்லாம் முன்னாடி.
ராஜபுத்திரன் வாழ்க, ராஜபுத்திரன் வாழ்க.
வாங்கம்மா, தள்ளி வாங்கம்மா, தள்ளி வாங்கம்மா.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு சார்.
வீட்டில் நடக்குதா? போயிட்டு போடலாமா? கொஞ்சம் வீட்டுக்கு போயிட்டுமா ராஜு?
ஏய், you go, you go.
தலைவர் பிரபு, வாழ்க பிரபு.
Okay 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 okay.